நண்பர்களே, இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையான மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Dhoni வந்து அபாரமாக விளையாண்டுருப்பார். ரெண்டாவது ஒரு நாள் போட்டியிலே நல்லா விளையாண்டுருப்பார். முதல் ஒரு நாள் போட்டியிலையும் வந்து அரை சதம் அடிச்சிருப்பார். அதன் மூலமாக தான் man of the series award வந்து Dhoni க்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதுலேயும் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மூணாவது ஒரு நாள் போட்டியில் வந்து Dhoni வந்து நாலாவது இடத்துல வந்து களமிறங்கி வந்து விளையாண்டுருப்பார். அஞ்சாவது இடத்துல வந்து கேதர் ஜாதவ் வந்து களமிறக்கி விட்டுருப்பாங்க. Ambati Rayudu க்கு பதிலாக வந்து ஜாதவ் வந்து உள்ளே வந்திருப்பார். கொடுத்த வாய்ப்பை வந்து கேதார் ஜாதவ் வந்து பயன்படுத்திக்கிட்டாரு. Dhoni யும் வந்து நாலாவது இடத்துல வந்து அபாரமாக வந்து விளையாண்டுருப்பார். ஸோ ரோஹித் சர்மா பார்த்தீங்க அப்படின்னா Dhoni க்கு வந்து நாலாவது இடம் தான் வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. அதே மாதிரி இந்தியனுடைய முன்னாள் கேப்டனான சௌரவ் கங்குலி என்ன சொல்லியிருக்காருன்னா, Dhoni பார்த்தீங்க அப்படின்னா முன்பு எப்படி விளையாடுவாரோ அதே மாதிரி வந்து பழைய ஃபார்முக்கு வந்து திரும்பிட்டு இருக்காரு. நாலாவது இடம் வந்து அவருக்கு ரொம்ப பொருத்தமாக இருக்குது. நாலாவது இடத்துல வந்து மகேந்திர சிங் Dhoni, அஞ்சாவது இடத்துல வந்து கேதார் ஜாதவ், ஆறாவது இடத்துல வந்து தினேஷ் கார்த்திக் வந்து களமிறக்கணுங்க அப்படின்னா அது வந்து பொருத்தமான ஒன்றா இருக்கும் அப்படின்னு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா CSK வீரரான Ambati Rayudu க்கு தான் வந்து பிரச்சனையை கொடுத்துருக்கு. ஏன்னா நீண்ட நாளைக்கு பிறகு வந்து Ambati Rayudu அணிக்கு வந்து திரும்பியிருக்காரு. நாலாவது இடத்துக்கு தான் அவரை வந்து தேர்வு செஞ்சாங்க. ஆனால் நாலாவது இடத்துல வந்து Dhoni களமிறங்கிட்டார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து ராயுடுக்கு வந்து வாய்ப்பு கிடைக்காது. அஞ்சாவது இடத்தையும் வந்து கேதார் ஜாதவ் வந்து இப்போ வந்து பிடிச்சிக்கிட்டாரு. ஸோ வந்து Dhoni யை நாலாவது இடத்துல வந்து களமிறக்கி விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து ராயுடுக்கு வந்து வாய்ப்பை வந்து இழந்துருவார். அந்த மாதிரி தான் வந்து அமையும். இருந்தாலுமே ரோஹித் சர்மா Dhoni க்கு வந்து நாலாவது இடம் தான் வந்து பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு வந்து கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ வந்து உலகக்கோப்பைக்கு வந்து இந்திய அணி ஸ்குவாடை தேர்வு செய்கிறதுக்கு கண்டிப்பாக தேர்வு குழுக்கு வந்து ஒரு சவாலான விஷயமா இருக்கும். ஸோ தேர்வு குழுவானது யார் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க, Dhoni யை வந்து விராட் கோலி எந்த இடத்துல வந்து களமிறக்கி விட போகிறாரு அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம வந்து பொறுத்திருந்து தெரிஞ்சுக்குவோம். இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.